அமைதியான ஒரு கிராமத்தில் இரண்டு தலைவர்கள் வசித்து வந்தனர். ஒருவர் பணக்கார நில உரிமையாளரான பூபதி, மற்றொருவர் எளிமையான பள்ளி ஆசிரியர் ரகு. பூபதி தனது பெரிய வீட்டில் பிரம்மாண்டமான விருந்துகளை நடத்தினார். ஆனால் பணக்காரர்களுக்கு மட்டுமே. அவர் பெரும்பாலும் ஏழைகளை மதிப்பதில்லை. மறுபுறம் ரகு எளிமையாக வாழ்ந்தார். அவர் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கற்பித்தார். தனது குழந்தைகளை நீதி நெறியில் வளர்த்தார். பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, அனைவரையும் அன்பாக நடத்தினார். ஆண்டுகள் கடந்தன. இருவரும் இறுதியில் ஒரு வருட இடைவெளியில் காலமானார்கள். பூபதியின் இறுதிச் சடங்கில் பிரம்மாண்டமான இசை மற்றும் அலங்காரங்கள் இருந்தன. ஆனால் மக்கள் வந்தார்கள். அவரிடம் பணம் இருந்தது, ஆனால் இதயமில்லை என்று ஒரு சிலர் கிசுகிசுத்தார்கள். பின்பு விரைவாகச் சென்று விட்டார்கள். மாதங்கள் கழித்து ரகு காலமானார். விருந்து இல்லை, இசை இல்லை. ஆனால் கிராமம் கண்ணீரில் திரண்டது. ஒரு வயதான பெண், இவர் என் பேரனுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தார். இவர் இல்லை என்றால் என் பேரனின் வாழ்க்கை என்னவாயிருக்கும் என்று கூறி அழுதார். மறுபுறம் ஒரு விவசாயி, அவர் என் நிலத்தை காப்பாற்ற எனக்கு உதவியவர் என்று கூறினார். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பயணி, இந்த மனிதர் யார் என்று கேட்டார். ஒரு கிராமவாசி, இவர் தோற்றத்தில் ஏழை, ஆனால் குணத்தில் மாபெரும் பணக்காரர் என்று பெருமையுடன் பதிலளித்தார். தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஒருவர் நீதியாளரா இல்லை நீதியற்றவரா என்ற வேறுபாட்டை அவரவர் தம் மற்றவரிடம் நடத்தும் விதத்திலும் தனது பிள்ளைகளின் ஒழுக்கத்திலும் அறிந்து கொள்ளலாம் என்பதற்கு ஏற்ப ரகுவின் வாழ்க்கை அமைந்தது.